திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் சின்னாளப்பட்டி அருகே முன்னிலைக்கோட்டையில் அமைந்துள்ள அருள்மிகு ஶ்ரீ அங்காள ஈஸ்வரி ஆலயத்தில் புதிய கருவறை, புதிய கோபுரம் கட்டப்பட்டு அதில் அன்னையின் பரிவார மூர்த்திகளின் சிலைகள் அமைக்கப்பட்ட நிலையில் கோவிலின் முன்பு ஆகம முறைப்படி புதிய கொடிமரம் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து விழாவின் முதல் நாளன்று முளைப்பாரி மற்றும் புண்ணிய ஸ்தலங்களில் இருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீர் கலசங்கள் ஊர்வலமாக ஆலயத்திற்கு எடுத்து வரப்பட்டது. பின்னர் அலங்கரிக்கப்பட்ட யாகசாலையில் லட்சுமி ஹோமம், மகா கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தி, பூர்ணாகுதி மற்றும் முதல் கால யாக பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து 15.12.2024 ஞாயிற்றுக்கிழமை காலை யாகசாலையில் சதுர்த்தி வார பூஜைகள், இரண்டாம் கால யாக பூஜையில் 15க்கும் மேற்பட்ட சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து காசி, ராமேஸ்வரம், கங்கை, காவேரி, அழகர்மலை, கொடுமுடி, திருமலை கேணி உள்ளிட்ட பல்வேறு புனித ஸ்தலங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்த குடங்கள் மேளதாளம் முழங்க ஊர்வலமாக கோபுர உச்சிக்கு எடுத்து செல்லப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மேளதாள இசையுடன் புனித நீர் கலசத்தில் ஊற்றப்பட்டது. கோவிலை சுற்றி ஏராளமான பக்தர்கள் நின்று கோபுர தரிசனம் செய்தனர். பின்னர் பக்தர்கள் மீது புனித தீர்த்தம் தெளிக்கப்பட்டது. பூஜை மலர்களும் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அறுசுவை உணவு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.